தமிழ்ல உணர்வு, உணர்ச்சி அப்படின்ட்டு ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. உணர்வு அப்படின்னா இன்டர்னலா நமக்குள்ள கிரியேட் ஆகுற எல்லாமே நம்ம உணர்வு அப்படின்னு தான் சொல்லுவோம். உதாரணத்துக்கு பசி அப்படிங்கிறது ஒரு உணர்வு. நம்ம எதுவுமே பண்ணலனாலும் நமக்கு வந்து பசிக்கும் இல்லையா? சோ பசிங்கிறது ஒரு உணர்வு. பயம் அப்படிங்கிறது ஒரு உணர்வு. ஒரு இருட்டான ரோட்ல நம்ம தனியா போறோம் அப்படின்னா இயல்பாவே நமக்குள்ள ஒரு பயம் வரும். சோ இந்த மாதிரி இன்டர்னலா கிரியேட் ஆகுற எல்லாத்தையுமே நம்ம உணர்வுன்னு சொல்றோம். அதுவே எக்ஸ்டர்னலா நமக்கு வந்து ஒரு விஷயம் ப்ரொவோக் ஆகுது அப்படின்னா அதை வந்து உணர்ச்சின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், பிரியாணியை பார்த்த உடனே சிலருக்கு பசிக்கும். ஸோ அப்போ வந்து அந்த பிரியாணி அப்படிங்கிறது இவருடைய பசி உணர்வை வந்து தூண்டி விடுது இல்லையா? இதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா உணர்ச்சி அப்படின்ட்டு சொல்றோம். இந்த உணர்வு, உணர்ச்சி இங்க ஆங்கிலத்துல வந்து ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம ப்ராப்பரா பேலன்ஸ் பண்ணிட்டாலே ட்ரேடிங் மட்டும் இல்ல, நம்ம லைஃப்லயே பெரிய அளவுல சக்சஸ் பண்ண முடியும். சரி, இந்த ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் ட்ரேடிங்ல எப்படி அஃபெக்ட் ஆகும்னா, இப்போ ஒரு ட்ரேடர் வந்து மார்னிங் மார்க்கெட்ல உட்காரும் போது அவருடைய மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். பட் ஒன்ஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் வந்து மார்க்கெட்டுடைய சென்டிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எமோஷன் ஆக ஆரம்பிச்சிருவார். ரெண்டாவது, நேத்து அவர் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தார் அப்படின்னா நேத்து அவர் வந்து லாஸ் பண்ணியிருந்தாருன்னா அந்த ரெண்டு விஷயமும் இன்னைக்கு அவருடைய ட்ரேட்ல வந்து இம்பாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா அந்த இம்பாக்டோடைய இவர் வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பா எமோஷனலி டெசிஷன்ஸ் எடுப்பாரு. அகைன் வந்து அவருக்கு ஒரு பெரிய லாஸ் அப்படின்னா ஒரு பெரிய ப்ராஃபிட் ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குமே தவிர அது வந்து அவர் எடுத்த கிளாரிட்டியான டெசிஷனா இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து எமோஷனல் பவுண்டடா ட்ரேட் பண்ணாங்கன்னா ஏதாவது ஒரு நாள் அவங்களுடைய மொத்த கேபிட்டலும் வாஷ் அவுட் ஆயிடும். இதை அவாய்ட் பண்ணணும், நம்முடைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை பேலன்ஸ் பண்ணணும்னா ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணா போதும். நம்ம ட்ரேடுடைய கிளாரிட்டியை நம்ம டிஃபைன் பண்ணிட்டா போதும். நம்ம எந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணாலும் நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண போறோம், நம்மளுடைய ஸ்டாக் செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன, நம்மளோட என்ட்ரி, நம்மளுடைய எக்ஸிட், நம்மளுடைய ஸ்டாப் லாஸ், இதை நம்ம கிளியரா டிஃபைன் பண்ணி நம்முடைய மைண்டுக்கு கமாண்ட் பண்ணிட்டு அதை வந்து டிசிப்ளைன்டா ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பா நம்மளால மார்க்கெட்ல ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா வர முடியும். ஏன்னா நம்முடைய எமோஷன்ஸ் தான் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுமே தவிர நம்ம மார்க்கெட்டோடைய எமோஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா லாஸ் தான் வரும். ஸோ இந்த சின்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஓவர் the பீரியட்ல மார்க்கெட்ல பெரிய அளவுல சக்சஸ் பண்ண முடியும்.